வணக்கம். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பொன்னேரி அடுத்த இருளிப்பட்டு Super Fill Products Private Limited பணிபுரியும் தொழிலாளர்கள் பழிவாங்கும் நோக்கோடு செயல்படும் தொழிற்சாலையை கண்டித்து தொழிற்சாலையின் முன்பாக 500க்கும் மேற்பட்ட குடும்பத்துடன் கை குழந்தைகளுடன் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த அழிஞ்சிவாக்கம் ஊராட்சி இருளிப்பட்டில் இயங்கி வரும் தனியார் தொழிற்சாலைகள் 120க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணி செய்து வருகின்றனர். இந்த தொழிலாளர்களுக்கு அடிப்படை சலுகைகளான ஊதிய உயர்வு, மருத்துவ சலுகைகள், பயணப்படி உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை தொழிற்சாலை நிர்வாகத்திடம் கேட்டுள்ளனர். இந்த சலுகைகளை 10 ஆண்டு காலமாக கேட்டு வந்தும் தொழிற்சாலை நிர்வாகம் கண்டு கொள்ளாத காரணத்தினால் தொழிலாளர்கள் CITU சங்கத்தில் தங்களை இணைத்து கிளை சங்கத்தை துவக்கியுள்ளனர். உடனே தொழிற்சாலை நிர்வாகம் தொழிலாளர்களை CITU சங்கத்தில் இருந்து வெளியேறும்படியும் அப்போதுதான் தங்களுக்கு அனைத்து சலுகைகளும் கிடைக்கும் எனவும் கூறியுள்ளனர். பின்னர் இதற்கான பழிவாங்கும் செயலாக தொழிலாளர்களின் மீது பல்வேறு குற்றங்களை சுமத்தி தொழிலாளர்களை வேலை நீக்கம் செய்துள்ளனர். இதில் 4 தொழிலாளர்களை தற்காலிக பணி நீக்கம் செய்த காரணத்தினால் இந்த பழிவாங்கும் போக்கை கண்டித்து தொழிற்சாலையில் பணி செய்யும் 120 தொழிலாளர்களும் அவருடைய குடும்பத்தினரும் என மொத்தம் 500க்கும் மேற்பட்டோர் தொழிற்சாலை எதிரே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக தமிழக அரசு தலையிட்டு இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.
அதிகாரிகள் இருக்காங்க, தொழில் சங்கம் இருக்கு. இது எல்லாத்தையும் விட உங்களுக்காக பாதுகாப்பு அரணாக நிற்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மக்களுடைய போராட்டத்திற்கு முன்னாடி எந்த அச்சுறுத்தலும் தாக்கு பிடிக்க முடியாது. எனவேதான் சொல்றோம், இந்த நிர்வாகம் 20 நாள் ஆகலாம். தொழிலாளர் சட்டம் இருக்கு, தொழிலாளர் உரிமை இருக்கு, தொழிலாளர் நல அதிகாரிகள் இருக்காங்க, தொழில் சங்கம் இருக்கு. இது எல்லாத்தையும் விட உங்களுக்காக பாதுகாப்பு அரணாக நிற்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மக்களுடைய போராட்டத்திற்கு முன்னாடி எந்த அச்சுறுத்தலும் தாக்கு பிடிக்க முடியாது. எனவேதான் சொல்றோம், இந்த நிர்வாகம் சஸ்பெண்ட் ஆர்டரை ரத்து செய்து அவர்களை மீண்டும் பணியில் அமர்த்த வேண்டும். இந்த கோரிக்கை நிறைவேற்றுவது என்பது திருவள்ளூர் மாவட்டத்துடைய ஆட்சி தலைவர் தலையிட முடியும். தமிழக அரசு போராட்டம் போது நாங்க போய் பேசுவோம், என்ன சார் இந்த மாதிரி தொழிலாளி வெளியே உட்கார்ந்துட்டு இருக்காங்க, கொஞ்சம் தலையிடுங்க அப்படின்னு சொன்னா அவர் என்ன தெரியுங்களா சொல்லுவாரு, சார் இது தொழிலாளிக்கு அந்த நிர்வாகத்துக்கு ஆபீசர் வந்து தீர்த்துருவாரு. சரி, கம்பெனிக்கும் நிர்வாக தொழிற்சாலை நிர்வாகத்துக்கும் தொழிலாளிக்கு தானே பிரச்சனை, இது கேட்ல இருக்கிற வரைக்கும் தானே நீங்க தலையிட முடியாது. இந்த கல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில போய் உட்கார்ந்தா
விடமாட்டோம், விடமாட்டோம், மார்க்சிஸ்ட் கட்சி விடமாட்டோம்.
சூப்பர் பில் நிர்வாகம் HR Karuppasamy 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 ஏழை ஏழை தொழிலாளி.